Hello friends, Rohini and Manoj ரெண்டு பேருக்குமே இதெல்லாம் கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இது நாள் வரைக்கும் ஆடிய ஆட்டங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசம்தாங்க. ஒவ்வொருத்தர் கஷ்டத்துலேயும் வந்துட்டு அவங்க ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் கஷ்டப்படும் போது அப்பமெல்லாம் நம்ம ரோஹிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்பவே சிரிப்பாங்க. அதே மாதிரி மனோஜும் அப்படி தான். ஒரு நாள் கூட முத்து வந்துட்டு தன்னுடைய தம்பி அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட என்ன பண்ணதில்லை, அவர் நினச்சதே கிடையாதுங்க. அதற்கு மாறாக அவன் கஷ்டப்பட்டாலே போதும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு மனோஜ். ஸோ அவருக்கு வந்துட்டு இதெல்லாமே கண்டிப்பாக தேவைதாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு தான் தான் பெரிய தொழிலதிபர் ஆகிட்டேன், நான் வந்து ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சீன் போடுறதுலையா இருக்கட்டும், மற்றவங்கள மட்டம் தட்டுறதுலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மனோஜ் வந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தார். நாளுக்கு நாள் ஸ்ருதியாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும் அவங்களையுமே ஒரு பக்கம் என்ன பண்ணுவார் அப்படின்னா மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பார். நான்லாம் சீக்கிரமாகவே தொழிலதிபர் ஆகிட்டேன், நீங்களாம் என்ன பண்ண போகிறீங்க, அப்படியே இருக்கீங்க, ஒரே இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே பல இடங்கள்ல அவர் என்ன பண்ணுவாருன்னா ரொம்பவே ஹர்ட் பண்ணுவாருங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நமக்கே மனோஜ்கிட்ட வந்துட்டு சுத்தமாகவே பிடிக்காது. ஸோ அவங்க எல்லாருமே மனோஜால் ரொம்பவே ஹர்ட் ஆகி தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு இப்படி ஒரு ஏமாற்றம் நடந்த விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு கண்டிப்பாக இது தேவையான ஒன்று தான் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க இது நாள் வரைக்கும் ஆடிய ஆட்டங்கள் வந்து அந்த மாதிரிங்க. ஸோ யாரையுமே வந்துட்டு இது வரைக்கும் மதித்ததே கிடையாது. அவங்க அப்பாவை வந்து இது வரைக்கும் ஒரு மனுஷனாக கூட என்ன பண்ணதில்லை, மனோஜ் மதித்ததே கிடையாது. ஏன் இப்போ வரைக்கும் இந்த வீடு வாங்கும் போது கூட நான் வாங்கவா, இது வந்து எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட அவர் ஒரு வாரத்தை கூட கேட்கல. நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட என்ன பண்ணார், இன்ஃபார்ம் மட்டும்தாங்க பண்ணார். ஸோ இது எல்லாமே வந்துட்டு மனோஜுடைய தலகணத்தை தான் காட்டுது. அதே மாதிரி ரோகிணியும் பார்த்தீங்கன்னா மனோஜோட சேர்ந்துக்கிட்டு அவங்க போட்ட ஆட்டங்கள் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதே மாதிரி விஜயா வந்து கொம்பு சீவி விட்டுட்டு விஜயாவுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து ஆட தாங்க வச்சாங்க. ஸோ மூணு பேருக்குமே இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக தேவை தான். விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு முக்கியமே கிடையாது. அதே மாதிரி ரவி வந்துட்டு ரவி மேலே அவங்களுக்கு பாசம் இருக்கும். பட் இருந்தாலும் யார் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோஜ் மட்டும்தாங்க. முத்து வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. இப்படி தான் அவங்களுடைய லைஃப் ஃபுல்லாகவே அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த எண்ணத்தெல்லாம் வந்துட்டு மாற்றுற மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம் வந்துட்டு நடந்திருக்குதுங்க. என்ன அப்படின்னா நம்ம மனோஜ் வந்து பெரிய அளவில் மாட்டிக்கிட்டாரு. ஸோ இந்த மாட்டிக்கிட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா இது வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக தாங்க இருக்க போகுது. இது அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சங்கடம் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்துட்டு பெரும் துன்பத்தை வந்து என்ன பண்ணலை, லைஃப்பில் வந்து அனுபவிக்கவே இல்லை. அவர் ரொம்பவே ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆப்பு தாங்க. ஸோ இந்த வகையில் யோசிக்கும் போது வந்து மனோஜ் வந்து கொஞ்சம் பாவம் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இது நாள் வரைக்கும் இவங்க ஆடின ஆட்டத்துக்கு இது வந்து தேவைதான், கண்டிப்பாக இப்படி ஒரு விஷயம் வந்துட்டு இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்து தான் தீரணும் அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. அப்படி ஒரு விஷயம் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருச்சு. அவங்களுக்கு வந்து 30 லட்ச ரூபாய் லாஸுங்க, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, 30 லட்ச ரூபாய். இன்றைக்கி வந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் அந்த இடத்துக்கு வர்றாரு. வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது என்னுடைய வீடு, நீங்கள்லாம் யார், எதற்காக இந்த வீட்டில் தங்கியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே மனோஜ் வந்துட்டு சொல்கிறாரு, நான் வந்து இந்த வீட்டை காசு கொடுத்து வாங்கிட்டேன், இது என்ன நீங்கள் உங்கள் வீடுன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, யோ உண்மையிலே இந்த வீட்டுக்கு ஓனர் நான் தான்யா, என்னையா உளறிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு மனோஜ் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நான் வந்து கதிரவன் அப்படின்றவர்கிட்ட இருந்து இந்த வீட்டை நான் என்ன பண்ணிட்டேன், வாங்கிட்டேன், இது வந்து இப்போ என்னுடைய வீடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னது உன்னோட வீடா? அவன் என்கிட்ட ரெண்டுக்கு தான்யா இருந்தான், அவனே 2 மாசமாக ரெண்ட்டு தரல, இதில் அவன் இந்த வீட்டுக்கு ஓனர்னு சொன்னானா அவங்ககிட்ட, வேற என்னெல்லாம் சொன்னான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவர் சொல்கிறார், அவர் தான் இந்த வீட்டுக்கு ஓனர், நான் அவர்கிட்டேருந்து 30 லட்ச ரூபாய் கொடுத்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த வீட்டை வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீ என்னையா படித்த முட்டாளாக இருப்ப போல், இந்த வீட்டோடைய பத்திரம் என்ன அவன் பேர்லையா இருக்குது, நீ எப்படி அவன்கிட்ட இந்த வீட்டை நீ வாங்கின அப்படின்ற மாதிரி அவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு. இங்கே பாருங்க, அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த வீட்டுக்கு நான் தான் ஓனர், இந்த வீடை வந்து நான் உங்களுக்கு 3 கோடி ரூபாய்க்கு தரேன்னு சொன்னார். நான் வந்து 30க்கு 30 லட்ச ரூபாய் என்ன பண்ணியிருக்கேன், அவருக்கு கொடுத்துருக்குறேன். இன்னும் நான் வந்து அவருக்கு மீதி பணத்தெல்லாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாளில் செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீ அவன்கிட்ட போய் எதுக்கு நீ காசு கொடுத்த, இந்த வீடு என்னுடையது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்போ மனோஜுக்கு ஒன்றுமே புரியல, அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு குழப்பமாக இருக்குது, இவர் என்ன திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே இந்த இடத்துல குழப்பமாக தான் இருக்குது. என்ன பதில் சொல்கிறது, என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல யாருக்குமே. எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்ற விஷயமே இன்னும் முழுசாக புரியவே இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல, அதனால் ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, இந்த வீட்டோடைய ஓனர் நான் தான் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறாரு. அப்போ நம்ம முத்து போய் கேட்குறாரு, இங்கே பாருங்க, அவர் தான் இந்த வீட்டோடைய ஓனர், எங்கள் அண்ணன் வந்து வீடை வாங்கியிருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் என்ன லூசு குடும்பமாக சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டுக்கு ஓனர் நான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நிஜமாவே இந்த வீடு உங்கள் வீடு அப்படின்னா அப்புறம் எதற்காக அந்த ஆள் வந்துட்டு இவர்கிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அவன் இப்போ அவனே ஆள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆள், உங்களை ஏமாற்றி இந்த வீடை வந்து அவன் விற்றுருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மனோஜுக்கு தலையில் இடியே இறங்கிருச்சு. அப்போ முத்து கேட்குறாரு, அப்பா அவன் வந்து ஏமாற்றி இந்த வீடை விற்றுருக்கான், அதை ஒரு இளிச்சவாயன்கிட்ட விற்றுருக்கான், அந்த இளிச்சவாயன் வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணன், அப்படிதானே சார் அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, அப்படிதான்ப்பா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் எல்லோரும் எதற்காக ஏன் வீட்டில் இருக்கீங்க, முதல்ல வெளியில் போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, நாங்கள் வந்து 40 லட்சம் 30 லட்சம் வந்து இந்த வீட்டுக்காக கொடுத்துருக்கோம் சார், எப்படி சார் நீங்கள் சொன்னோடனே வெளியில் போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து.
இங்கே பாருங்கப்பா, இது என்னுடைய வீடு, நான் சொன்னேன்னா நீங்கள் வெளியில் போய் தான் ஆகணும். நீங்கள் அவங்ககிட்ட பணம் கொடுத்ததுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நானே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்குறேன். இப்போ போலீஸ் வந்தாங்க அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கரெக்ட் டைமுக்கு போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து என்ன நடந்தது, முதல்ல நடந்த விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கேட்குறாரு. அப்போ இவங்க எல்லாருமே நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் சார், நான் வந்து இந்த கதிரவன்கிட்ட வந்து இந்த வீடை வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, கதிரவன்கிட்டயா வாங்கினேன், அவன் ஒரு பக்கா ஃப்ராடு, அவன் ஆல்ரெடி அவன் மேலே எத்தனை கேஸ் இருக்குது தெரியுமா, நீ எல்லாம் படிச்சிருக்க தானேயா, அவன் ஒரு பத்திரத்தை கொடுத்தான் அப்படின்னா நீ அதை அப்படியே நம்பிடுவியா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே ரவி வந்து கேட்குறாரு, இல்லைடா நீ வந்து பத்திரத்தை கொண்டுட்டு பத்திர ஆஃபீஸ்க்கு போனியே, அப்போல்லாம் அவங்க அங்கே எதுவும் சொல்லலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பத்திர ஆஃபீஸ்க்கு நான் வந்து பத்திரம் பதிகிறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்குறதுக்காக தான் போனேன், இந்த பத்திரம் வந்து யார் பேரில் இருக்குன்னு நான் கேட்கல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, முதல்ல நீ அதை தானடா கேட்டிருந்துருக்கணும், நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பேன்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல நாங்கள் யாராவது கூட வந்திருந்துருப்போம் அப்படின்னு சொல்லி ரவி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இவன் படிச்சிருக்கான், அந்த விஷயங்களெல்லாம் தெளிவாக இருப்பான்னு சொல்லி நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன், ஆனால் இவன் இந்த அளவுக்கு மக்கா இருப்பான்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து பேர் அதிர்ச்சியில் தான் இப்போதைக்கு இருக்கிறாரு. அப்போ அண்ணாமலை ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் சார், நான் வந்து ரயில்வே இன்ஜினியராக தான் இருந்திருக்கிறேன், நீங்கள் வந்து என்கிட்ட கொஞ்சம் பொறுமையாகவே பேசுங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாங்கள் என்னுடைய பையன் வந்து இந்த வீட்டுக்காக 30 லட்ச ரூபாய் பணம் கொடுத்து இந்த வீடை வாங்கியிருக்கிறான் சார். இப்போ நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா நாங்கள் அதிர்ச்சியில் தான் இருக்கிறோம், என்ன சார் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சார் உங்களுடைய நிலைமை எனக்கு புரியுது, நானும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், ஸோ நீங்களும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா போலீஸ் கிடச்சாருன்னா அவன் கிடச்சான் அப்படின்னா போலீஸ்கிட்ட எனக்கு தர வேண்டிய வாடகையும் அவன் செட்டில் பண்ணட்டும், உங்களுக்கு தர வேண்டிய பணத்தையும் அவன் தருவான் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. அண்ணாமலை சொல்கிறாரு, சரிங்க சார் எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மனோஜ்கிட்ட பேசி புரிய வைக்கிறாரு. இங்கே பாருப்பா, அவங்க சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குது, அவங்க பக்கம் எந்த விதமான தப்பும் கிடையாது, தப்பு எல்லாமே நம்மளோட தான். இப்போ வந்துட்டு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு குற்றவாளியாக தான் நிற்கிறோம், வா நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜை கூட்டிகிட்டு அவங்க அப்பா கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக உட்காந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ குடும்பம் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம முத்து வந்துட்டு எகிர்றாரு. இங்கே பாருடா, நீ அன்னைக்கு நான் சொன்னேன்ல எல்லா போர்டு போட்டு போய்கிட்டு இருக்கான்டா அவன் வாடகை காரில், எந்த ஓனராவது வாடகை காரில் போவானா, நம்ம விசாரிப்போன்னு அன்னைக்கே சொன்னேன். அன்னைக்கே நான் சொல்லும் போதே தீர விசாரிச்சிருந்தேன் அப்படின்னா உனக்கு எந்த பிரச்சனையுமே வந்திருந்திருக்காது, எப்பயாவது யார் சொல்கிற பேச்சையாவது கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சத்தம் போடுறாரு. இங்கே பாருடா, நீ என் விஷயத்தில் தலையிடாத, இது என்னுடைய சொந்த விஷயம், இதில் வந்துட்டு யாரும் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அண்ணாமலைக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. என்னது இது உன்னுடைய சொந்த விஷயமா, இங்கே பாரு, நீ ஒரு வீடு வாங்கியிருக்கேன்னு சொல்லி எங்களை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். அந்த வீட்டிலேருந்து எங்களை வெளியில் தள்ளாத குறையா வெளியில் தள்ளியிருக்கிறாங்க. சரியா? அப்படி இருக்கும்போது நான் இது எப்படிடா உன்னோட சொந்த விஷயமா போகும்? இது பொதுவான விஷயந்தான். இந்த விஷயத்தில் எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நீ பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அப்போ இதை கேட்ட மனோஜுக்கு வந்துட்டு ரொம்பவே பயமாக இருக்குது. என்னடா அப்பா இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயப்படுறாரு. இங்கே பாரு மனோஜ், நாங்கள் எல்லாருமே உன்னால் அவமானப்பட்டுட்டு வந்து நிற்கிறோம். ஏன்டா இப்படி பண்ணுற? உன்னுடைய பிஸ்னஸ் நீ இப்போ தான் ஆரம்பித்து முன்னேறிக்கிட்டு இருக்க. இப்போதைக்கு உன்னுடைய தகுதிக்கு உன்னுடைய சத்துக்கு 3 கோடிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு. நீ அவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டுக்குள்ளே போனது அப்படின்றதே ரொம்ப பெரிய தவறு. அப்படி ஒரு தவறை வந்து நீ எதற்காக பண்ண உன்னுடைய வாழ்க்கையில்? இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்பவே நார்மலாக இருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்துட்டு முத்து வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, ஒன்று எப்பயுமே உன் பணத்தை யாராவது தூக்கிட்டு ஓடிடுறாங்க, இல்லைன்னா யார் பணத்தையாவது நீ தூக்கிட்டு ஓடிடுற. இதுதான்டா மொத்தத்திலே நடக்குது. இதை தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதா அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அப்பையும் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு சண்டைக்கு வராங்க. இங்கே பாருங்க, இவனை வாயை மூட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு சண்டைக்கு வர்றாங்க. அப்போது எதற்குடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. அதற்கு விஜயா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் வந்துட்டு இங்கே நின்றுட்டுருக்கேன், இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பின்னால் முடி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு யோசனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோடனே விஜயாவுக்கு பயங்கரமான டென்ஷன். ஐயோ அப்போ நமக்கு அப்படி தான் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே பிரச்சனையில் இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களால ஒன்றுமே பேச முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே வந்து நம்ம முத்து வந்து சவாரிக்கு போன அதே டிரைவர்ஸ் வந்து 2 பேர் இருக்கிறாங்க. ஸோ முத்து வந்துட்டு பயங்கரமாக சண்டை போடுறாரு. இங்கே பாருடா, நீ வந்து நாளுக்கு நாள் உழைக்கிற, உழைச்சி என்ன பண்ணுற அப்படின்னா இப்படி எதுலையாவது போய் விட்டுட்டு வந்துடுற. அப்போ நீ எப்படி அப்பாவுடைய கடனை அடைப்ப? எங்ககிட்டேருந்து நீ ஆட்டையை போட்டுட்டு போன 27 லட்சத்தை எப்படி நீ அடைப்ப அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் தான் மாதம் 50,000 50,000 கொடுத்துட்டு தானே இருக்கோம், அப்புறம் என்ன உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாருமா, நீ 50,000 50,000 கொடுத்து என்ன கிடைக்கிறது? நீ இந்த மாதிரி சம்பாரித்து சம்பாரித்து நீங்கள் போய் மொத்தமாக என்ன பண்ணிடுறீங்க, எங்கேயாவது ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. அப்போ இதெல்லாம் வந்துட்டு எந்த வகையில் சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கோவப்படுறாரு. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு ரோகிணியாலையுமே வந்துட்டு மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி எந்த விதமான ஒரு பதிலுமே பேச முடியல. அவங்களும் வந்துட்டு ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாங்க.
ஸோ வந்துட்டு இப்போ மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து என்னுடைய பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கத்திட்டு என்ன பண்ணுறாரு, உள்ளக்க போயிடுறாரு. அப்போது இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இனிமேல் வந்துட்டு என்ன நடக்கணும் அப்படின்னா, இந்த மனோஜை நம்பி வந்துட்டு எந்த விதமான விஷயங்களும் என்ன பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை வந்துட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு முத்து, நீ தான் வெளியில் போகிறவன். ஸோ நீ என்ன பண்ண அப்படின்னா, அப்பப்போ வந்துட்டு நீ அவன் வந்து இந்த ஊருக்குள்ளே வர்றானா போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு செக் பண்ணு. அப்படி நீ செக் பண்ண அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு சில இடங்கள்லேருந்து என்ன பண்ணுன்னா தகவல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அவரும் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இவன் வந்துட்டு வீணாக போனவன், இவன் ஏமாந்துட்டு வந்ததுக்கு நான் தான் பணத்தை வந்துட்டு செலவு பண்ணி வேலையை போட்டுட்டு என்ன பண்ண வேண்டியது இருக்குது, தேட வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, மறுநாள் விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சந்தோஷ் இருக்கார் இல்லையா, அவரையும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. அப்போது சந்தோஷ் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, நான் வந்து வேலையை போட்டுட்டு உங்கள் கூட சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, என்னது வேலையை போட்டு சுற்றிட்டு இருக்கியா, நீ தான் இதுக்கெல்லாம் காரணம், அவன் வந்துட்டு ஒரு ஃப்ராடு பயலாக இருந்திருக்கான், அவன்கிட்ட போய் 3 கோடி 2 கோடின்னு எங்கள் அண்ணனை எதுக்கியா கோர்த்து விட்ட அப்படின்ற மாதிரி அவர் சொன்னோடனே, இங்கே பாருங்கப்பா, ரொம்ப நாள் பழகுன நல்ல பார்ட்டி, சரி ஏமாற்ற மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ப்ராப்பர்ட்டி எங்களுடைய பணம் வந்துட்டு திரும்ப கிடைக்கிற வரைக்கும் நான் எப்போ கூப்பிட்டாலும் என்ன பண்ணணும், நீ வந்து தான் ஆகணும், உனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, நீ வந்து என் கூட சேர்ந்து அடையாளம் காட்டுறது, தேடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீ மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதற்கு ஏதாவது கமிஷன் கிடைக்குமா ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அதான் அங்கே மொத்தமாக வாங்கியிருப்பேல அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. எங்கே ப்ரோ கேட்டிருந்தேன், அதுங்களையும் வந்துட்டு அந்த ஆள் தான் ஓடிட்டானே ஃப்ராடு பையன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவரும் நினைக்கிறாரு. அப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மீனாவை பார்க்குறதுக்காக போகிறாரு. நேற்று வந்து ஜீவா இருக்காங்க இல்லையா, ஜீவா வந்து ஒரு கூலர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கூலரை வந்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அதாவது யாருக்குமே எந்த விதமான பிரச்சனைகளையும் வராமல் வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகளை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ அதனால் இவரால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சரி ஓகே, இதற்கப்புறம் வந்துட்டு நம்ம முத்து இருக்கார் இல்லையா, முத்து வந்துட்டு ரொம்ப பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் தான் வந்துட்டு இந்த இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப பேசுனாங்க. சரி ஓகேவா, இதற்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா என் பிள்ளைக்கு வந்துட்டு ஏதாவது செஞ்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா நடந்துகிட்டே இருக்கும். இப்போ ரோகிணிக்கு பார்த்திங்கன்னா கிறிஷுடைய ஞாபகம் ரொம்பவே வருது அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. முன்னாடி மாதிரி என்ன பண்ணல, அவங்க வந்துட்டு இல்லை. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் என்ன ஆகியிருக்குன்னா மாறி இருக்குதுங்க. அப்போது மனோஜ் வந்து இது என்னுடைய பிரச்சனைன்னு சொன்னதுக்கு அண்ணாமலை எகிறு எகிருன்னு எகிரிட்டார். அப்போது நம்ம மீனா சொல்கிறாங்க, அப்போது இந்த விஷயத்தில் வந்துட்டு அவர் அன்றைக்கி பணம் கொடுத்தார் இல்லையா, அந்த பணம் யாருடைய பணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை அது என்னுடைய பணம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்க கை உண்மையிலே ஆரம்பிச்சிடுறாரு. அப்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, ஒவ்வொரு சாக்குலையும் நான் தான் போய் போய் என்ன பண்ணுறேன், அரிசி வந்து வாங்கிட்டு வரேன். அப்போது இவர் வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, முத்து வந்துட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிடுறாரு. அப்போது அண்ணாமலை வந்துட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்தி என்ன பண்ணுறாரு, வச்சிடுறாரு. அப்போ முத்து இப்போ எங்களுக்கு தர வேண்டிய பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டு சண்டை போடுறாரு. சரி ஓகே, இப்போ வந்துட்டு அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருடா, இப்போ ஏமாந்துட்டு வந்துட்டான், நீ வந்து உனக்கு தெரிஞ்ச இடங்கள்லாம் நீ வந்து வெளியில் போகிற ஆள் தானே, வெளியில் உனக்கு தெரிஞ்ச ஆள் அவன் வந்துட்டு எங்கிட்டாவது போகிறானா வைக்கிறானான்னு நீ கொஞ்சம் அப்பப்போ செக் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லிடுறாரு. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தேடவும் செய்கிறாரு. ஸோ இதற்கு இடையில வந்துட்டு நம்ம மீனாவுக்கு கூலர் போய் கொடுக்க போனார் இல்லையா, அப்போது நேற்று லாஸ்ட்டாக எடுத்திருந்தாங்கல்ல ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை வந்துட்டு சீதா பார்த்துட்றாங்க. சீதா பார்த்த உடனே அவங்களுக்கு அதிர்ச்சி, என்னடா இது இந்த பொண்ணுடைய ஃபோட்டோ இந்த மொபைலில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அப்போ முதல்ல வந்துட்டு என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த விஷயத்த வெளியில் சொல்லவே இல்லை. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க மாமா, இந்த பொண்ணு வந்து யார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இவங்களா சீதா, இவங்க தான் அந்த கன்னடா மேடம், இவங்க தான் வந்துட்டு எனக்கும் உங்கள் அக்காவுக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூலர் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஐயோ சார் இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எந்த விதமான பொருளும் வாங்க மாட்டீங்க மாமா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, என்ன சீதா சொல்கிற, நீ என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, இப்போ வந்துட்டு நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு காரணமான குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தோடைய வீட்டு வாரிசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு ஜீவாவை பார்த்துடுறாங்க. அதாவது நம்ம சீதா வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு காரணம் வந்துட்டு உங்களுடைய அந்த பணத்தை வந்து திருடிட்டு போனது வந்து உங்களோட அண்ணன் லவ்வர் இருக்காங்களே அவங்க தான், அவங்க இந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜீவா வந்து அடையாளம் காட்டிடுறாங்க. அப்போது முத்துக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சிருது. அப்போ இந்த பணத்தை வந்து இவ தான் ஆட்டையை போட்டு போயிருக்கிறா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சோடனே என்னை கண்டிப்பாக விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து டைரெக்டாக அங்கே கிளம்பி போகிறாரு. போய் ஜீவா கிட்ட சண்டை போடுறாரு. இங்கே பாரு, நீ எங்களோட பணத்தை ஆட்டையை போட்டுட்டு நீ பாட்டுக்கு ஓடிட்ட, மரியாதை எங்களோட பணத்தை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி போய் சண்டை போடுறாரு. அப்போ ஜீவா பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இங்கே பாருங்க முத்து, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் சொல்கிற விஷயத்த ஒரு நிமிஷம் மட்டும் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது மேடம். இங்கே பாருங்கள், எங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, இவ்வளோ நாள் ஆச்சு. இப்போ வந்து நீங்களே ஒரு மனசாட்சியோடு என்ன பண்ணிடுங்க, மரியாதையாக திருப்பி கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன். போலீஸ் ஸ்டேஷன் போனேன்னா உங்களுக்கு தான் மேடம் அசிங்கம், அதையும் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்போது நம்ம முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க. அப்போ ஜீவா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க முத்து, நான் வந்து லாஸ்ட் டைம் ஊர்லேருந்து வந்திருந்தப்பவே உங்கள் அண்ணன்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பணத்தை செட்டில் பண்ணிட்டேன். அதுவும் மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட எடுத்த 27 லட்சத்துக்கு 3 லட்ச ரூபாய் வட்டியும் போட்டு நான் செட்டில் பண்ணிட்டேன். நீங்கள் தான் அதற்கு வந்து என்ன பண்ணீங்க, சைனே பண்ணீங்க சாட்சி கையெழுத்து, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நான் லாஸ்ட் டைம் கூட போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு மணி மேட்டர் அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட தானே சைன் வந்து வாங்கியிருந்தேன், அதுக்கு வந்து பைசல் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ஒரு கணம் வந்து என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறாரு. அப்போ இவ சொல்கிறது உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, அப்போனா வந்து எங்கள் அண்ணன் வீட்டில் இப்போ வரைக்கும் பணத்தை கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அப்போ உங்கள் அண்ணன் வந்து உங்களை வந்து ஏமாற்றலாம், அவர் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், உங்ககிட்ட வந்துட்டு பணத்தை வந்து அவர் மட்டும் வச்சுக்கணும் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்கலாம், யோசிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே முத்துவுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. இவன் வந்து பண்ணியிருக்கக்கூடிய ஆளு தான், இப்படி தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, சரிங்க மேடம், நீங்கள் என் கூட வந்து எங்கள் வீட்டில் நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே, நான் எதற்காக வரணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் சொன்னால் தான் எங்கள் வீட்டில் நம்புவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஜீவா ஒரு பக்கம் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி ஓகே, நம்மக்கிட்டேருந்து அவன் வந்து பணத்தை பிடுங்கிட்டான்ல, அப்போ அவனை பழி வாங்குறதுக்கு இதுதான் ஒரு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கூப்பிட்டு, சரி ஓகே அப்படின்னா நான் வர்றேன், நான் எனக்கும் அவங்கக்கிட்ட தீர்க்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்குது, அதனால் கண்டிப்பாக வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாளைக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட தாங்க இன்றைக்கி எபிசோட், நாளைக்கு எபிசோடு வந்து முடிக்க போகிறாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.